வைரம் வஜ்ரம் வைரமாக இருக்கும். இயலுமான வரைக்கும் இப்படி இருந்தால் உடம்பு கொஞ்சம் இன்னும் கெட்டிப்படும் என்று சொல்வார்கள்.
பாகத்தை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ இதே நிலையில இருக்கும். நாங்கள் செய்ய போறது வந்து தாடாசனம் கிட்டநிலையில செய்யறது. தண்டாசனம் வந்து இருந்த நிலையில செய்யறது. எப்படி வரும் என்றால், வீட்டில் சும்மா இருப்போம். இப்படி இருக்கிறது வந்து தண்டாசனம். இப்படி இருக்கிறது அத்தாசனம் வந்து படுத்திருந்து செய்யறது அத்தாசனம். சரி, அதே மாதிரி மகராசனம் வந்து அதுவும் படுத்திருக்கணும் தான் செய்யறது. குப்புறப்படுத்திருந்து செய்யறது. மகரம் வந்து இது நல்லா இருக்கு. நித்திர எல்லாம் நல்லா இருக்கு. மகராசனம்.
அதே மாதிரி மத்ஸ்யகிரிராசனம் வந்து செய்யறது ஈஸி. அது எப்படி சொல்லுவாங்க
பாருங்க, காலை பாருங்க. இவ்வளவு மாறி காலை இப்படி கொண்டு இப்படி மெல்ல காலை.
இது வந்து மத்ஸ்ய கிரிராசனம் செய்யும். அதே மாதிரி சவாசனம் வந்து நல்ல சுகம். பெரும்பாலான ஆட்கள் அதை செய்யறது விரும்புறது என்னன்னா, இதுதான் சவாசனம். சவாசனம் செய்தோண்டு என்ன? சவாசனம் செய்தோண்டு நான் ரெக்ஸு போட
வந்து கொஞ்சம் மோசமா இருக்கும். சவாசனம் செய்து கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், படுத்திருந்து கொண்டு பெருவிரல், சிறுவிரல், பாதம், குதிக்கால், அப்படியே முழங்கால், தொடை, இடது கால், வலது கால், இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி, வயிற்று தசைகள், வயிற்றுடைய உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் அப்படியே நினைச்சு கொண்டு நினைச்சு கொண்டு வந்துட்டோம்னா நல்ல ரிலாக்ஸாக நினைத்து கொண்டு வரும். நல்ல நினைத்து கொண்டு வரும். எங்களுடைய உறுப்புகளை நாங்கள் அறிவோம். அதுதான் அந்த ஆசனத்தின் சிறப்பும் அதுதான், சவாசனத்தின் உச்ச பயன்பாடும் அதுதான். மென்டலி ஸ்ட்ரெஸ் வந்து அப்படியே இயலுமான வரைக்கும் குறைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போ பாருங்க, நாங்கள் ஆஸ்துமா இருக்கிறார்கள் எல்லாம் இந்த பவனமுத்தாசனம் செய்யலாம். எப்படி செய்கிறது என்றால், தெரியலைன்னா அடுத்து பாருங்க.
வலது காலை உயர்த்தி மடிச்சு இப்படி கொண்டு வாங்க. இப்படியே வைத்துக்கொண்டு நாங்கள் மூச்சை விடுறோம், மூச்சை விடுறோம். அதே மாதிரி இடது காலை எடுத்து வச்சுக்கொண்டு மெதுவாக மூச்சை விடுறோம். இப்ப ரெண்டையும் எடுத்து வச்சு எவ்வளவு தூரம் ஆடலாமோ அவ்வளவு ஆடலாம். நாங்கள் 65 70 வரை அப்படி எல்லாம் உடம்பு வந்து அப்படி என்ன செய்வோம்னா தன்னை வாட்டில் லூசா.
என்ன கொஞ்சம் பேர் பயிற்சி செய்வோமா அல்லது? இது வந்து ஓய்வு நிலை ஆசனம். சரியா? சரி, அப்படி கட்டி விடுங்க. அப்படியே இருக்கிறோம். இந்த ஆசனத்தை போடு. 100 பல 100 126 ஆசனங்களை திருமந்திரம் சொல்லுது. 8 8 10 100 பல ஆசனம். இந்த ஆசனத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நின்று செய்தல், இருந்து செய்தல். உதாரணமாக நின்று செய்தல் என்றால் இப்போ நாங்கள் ஏகபாத ஆசனம், இந்த இடது காலை தூக்கி, சாரி வலது காலை தூக்கி இடது காலில் கணுக்காலுகளை கொண்டு போய் சேர்த்துட்டு அப்படியே வீசாமலுக்கு நிற்கிறது. கன்சன்ட்ரேஷன் அப்படியே நிற்கிறது. ஆட்டம் அசைவம் இல்லை. எவ்வளோத்துக்கு நிற்கிறோமோ அவ்வளோத்துக்கு கால்கள் பலமடையும், நினைவாற்றல், மன ஒருங்கமைதல் எல்லாம் வரும். ஏகபாத ஆசனம். நின்று செய்கிற ஆசனங்கள் பல இருக்கு. அதே மாதிரி இப்போ இருந்து செய்கிற ஆசனம், இப்போ லேடிஸுக்கெல்லாம் இந்த மந்த்லி ப்ராப்ளம் இருக்கு. அதுல சில பேருக்கு பெயின் என்றால் வயிற்று வலியெல்லாம் மோசமா இருக்கும், வயிற்றுக்கு மோசமா இருக்கும். ஜான சிரசாசனம் வந்து அவர்கள் அதில் இருந்து ரிகவர் பண்ணும். இப்ப இருந்து செய்கிற ஆசனங்கள் பல இருக்கு. இது ஒரு வகையில பல நன்மைகள் இருக்கு. உதாரணமாக ஞான சிரசாசனம் என்றால் காலை நீட்டிக்கொண்டு உடம்பால முழங்கால வந்து தலையால முழங்கால தொடுது. லேடிஸ் பாருங்க முக்கியமா. இப்போ நாங்கள் காலை பிரிச்சு வச்சுக்கொண்டு இந்த காலை தூக்கி கணுக்காலுக்களை போட்டுக்கொண்டு இப்படியே இருக்கு.
அதுல இருந்தோட அப்படியே மூச்சை விட்டு எழுங்க. வயிற்று தசை இது வந்து கிட்டத்தட்ட அப்படியே வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட அது வந்து மாற்றி நாங்கள் அடுத்த இடத்துக்கு செய்யணும். இது இருந்த நிலையில செய்த ஆசனங்கள்
இதுக்கு பேர் ஜானு சிரசாசனம். ஜானு சிரசாசனம். ஜானு என்றால் முழங்கால், சிரசு என்றால் தலை. தலையை கொண்டு வந்து இந்த சிரச இதில் கொண்டு வந்து முட்டுது. ஜானு சிரசாசனம். இது இருந்த நிலையில செய்கிற ஆசனம். பல ஆசனங்கள் இருக்கு. நான் ஒன்று ஒன்று காட்டி இருந்த நிலையில் ஆசனம். அதே மாதிரி மெல்லாக்காக படுத்து செய்கின்ற ஆசனம். இப்ப மெல்லாக்காக படுத்து செய்தல் என்றால் உதாரணமாக நாங்கள் ஒரு இந்த நவாசனம் என்று சொல்லி ஒன்று இருக்கு பார்ப்போம்.
அப்படியே படுத்திருந்து கொண்டு எல்லாரும் ஒரேடியா போனீங்க அவசரம் அன்ஈசியா இருக்கும். போட் மாதிரி நவாசனம். அதே மாதிரி குப்புறப்படுத்தி செய்கிற ஆசனங்கள் பல இருக்குது. அதில் ஒன்று கட்டிலிருந்து செய்யுங்க. படுத்திருந்த ஒரு இடம் செய்யுங்க. பாருங்க, இப்படியே கை ரெண்டையும் இந்த மார்புகிட்ட கொண்டு வாங்க. வயிறு பகுதியை பாருங்க, வயிறு ரொம்ப இடுப்பு பகுதி ரொம்ப அப்படியே திருப்பி நீங்கள் என்றால் இப்படியே பிடிக்கும், முதுகு புறம் பிடிக்கும், சிறுநீரக பக்கம் பிடிக்கும். அப்படியே திருப்ப புயங்காசனம், சசாங்காசனம், புயங்காசனம், சசாங்காசனம். ஒன்றோடு ஒன்று அப்படியே கோர்த்து கொண்டு வரலாம். அப்படியே அடுத்து சிரசாசனம் வரும். தலைகளாக படுத்து செய்வது வரும். அதே இந்த நீரிழிவு நோயோட கொஞ்சம் பெற்றார நாங்கள் என்ன செய்யலாம்னா இந்த மயூராசனம் சொல்லி ஒன்று இருக்கு. பெண்கள் செய்ய தேவையில்லை, கர்ப்பப்பையை பாதிக்கும். இப்ப நாங்கள் இந்த ஆசனம் வந்து மத்சாசனம்.
இது கம்சாசனம். மயூராசனம்.
இது புயங்காசனம். இந்த தைமஸ் கிளாண்டில் இருந்து சகல இந்த லேடிஸ் இதை செய்து கொண்டு வந்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரக்க அந்த நோய் தைராக்சின் எல்லாம் அதிகளவாக சுரக்கும் என்று சொல்லுகிறார்கள். உண்மையும் அதுதான். இந்த அர்த்த மத்தியந்திராசனம், வக்ராசனம் போன்றவற்றை செய்தால் சிறுநீரகத்தினுடைய இயங்கு நிலை தூய்மைப்படுத்தப்படுகிற ஆற்றல் எல்லாம் கூடும். சரியா? அதே மாதிரி பிராணாயாமம். எனக்கு தரப்பட்ட நேரம் 2 நிமிடம்.